வணக்கம் நண்பர்களே, இது மனம் பற்றிய அடுத்த என்னுடைய பதிவு. இதில் முகப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு மனம் பற்றிய உங்கள் கேள்விகளை அனுப்பலாம். அல்லது உங்களுக்கு பிடித்தமான மனம் பற்றிய கவிதைகள் அல்லது சிறுகதைகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். தேர்வு செய்யப்பட்ட பதிவுகள் இதில் பதிவிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு கதை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நான் இருக்கேன். ஒரு வீட்டில் ஒரு அப்பா, ஒரு மகன். அந்த மகன் ரொம்ப சுட்டியான ஒரு சிறுவன். நிறைய தவறுகள் செய்கிறான், தெரிந்தோ தெரியாமலோ. அப்படி ஒரு கட்டத்தில் அவங்க அப்பா சொல்கிறாரு, என்னால் ரொம்ப முடியலப்பா, இதுக்கு மேலே என்னால் டாலரேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறார். அந்த சிறுவன் கேட்குறான், நான் என்ன அவ்வளோ தப்பாக செய்கிறேன் அப்படின்னு கேட்குறான். சரி, ரெண்டு பேருக்கும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அந்த வீடு ஒரு பழைய காலத்து வீடு, அதில் ஒரு மரத்தூண் இருக்குது அந்த வீட்டில். அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, நீ செய்கிற ஒவ்வொரு தப்புக்கும் நீ போய் சொல்கிற, அல்லது வந்து ஒழுங்காக டியூஷன் போக மாட்டுற, ஸ்கூலுக்கு லீவ் போடுற, வெளியில் சுற்றுற பசங்களோட, அப்படி ஒன்று ஒன்றா விஷயங்களுக்கும் நீ செய்கிற தவறுகளுக்கெல்லாம் ஒரு ஆணி எடுத்து அந்த மரத்தூணில் நான் அடிச்சிடுறேன். ஒரு மாதம் முடிவில் எவ்வளோ ஆணி இருக்குது அப்படின்னு நீயே பாரு, அப்போ உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறார். அந்த பையன் ரொம்ப சந்தோஷமாக ஒத்துக்கிறான், நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய தவறு பண்ண போகிறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பான்னு சொல்லிடுறான். உடனே அது இந்த இது தொடங்குகிறது. ஒரு ஒரு நாளாக ஒரு ஒரு நாளாக அவன் ஒரு ஒரு தவறு செய்ய செய்ய அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு ஆணியாக அந்த மரத்தூணில் அடிச்சுக்கிட்டே வர்றார். ஒரு மாதம் முடிந்தது. இப்போ அந்த பையன் பார்க்குறான், அந்த மரத்தூணில் கொஞ்சம் கூட இடமே இல்லை, மரத்தூண் முழுக்க ஆணிகளாக இருக்கிறது. அவன் உட்காந்து அழுகுறான், அவன் கொஞ்சம் உணர்றான் அவன் அப்போ தான், ஐயோ அப்பா சொன்ன மாதிரி நம்ம இவ்வளோ தவறுகள் செய்திருக்கோமா அப்படின்னு நினச்சி பார்க்குறான். உடனே அவங்க அப்பா வந்து, பாத்தியா அப்படின்னு கேட்குறாரு. உன்னை என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க அப்பா அவன்கிட்டே கேட்குறாரு. உடனே இப்போ அவங்க அந்த பையன் சொல்கிறான், அப்பா நான் வந்து நான் செய்த தவறுகளுக்கு இவ்வளோ ஆணிகள் வரும்னு நான் எதிர்பார்க்கல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இதை நான் என்னை மாற்றிக்கொள்ளணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறான். அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான் அவங்க அப்பாட்ட. நான் எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு, நீ இந்த மாதிரி ரியலைஸ் பண்ணல ஒன்று, அதுவே ரொம்ப நல்ல விஷயம். அதனால் நீ நாளை முதற்கொண்டு நீ உன்னுடைய தவறுகளை எல்லாம் ஒன்று ஒன்றா திருத்திக்கிறல்ல, அப்படி நீ சரி செய்து கொண்டே வர வர அதில் இருக்கிற ஒவ்வொரு ஆணிகளாக நான் பிடுங்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஒப்பந்தமும் நல்லா இருக்குது, அவனுக்கு பிடிச்சிருக்கு. ஓ அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோட அடுத்த நாள்லேருந்து அவன் ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிறான், ஒழுங்காக டியூஷன் போகிறான், கெட்ட பசங்களோட சேர்றது கிடையாது, பொய் சொல்கிறது கிடையாது, திருடுறது கிடையாது, இப்படி எதுவுமே ஒன்று ஒன்றா அவன் செய்த தவறுகளை அவனே சரி செய்து கொண்டு வரான். அதை பார்க்க பார்க்க அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு ஆணியாக அவன்கிட்ட இருக்க அந்த குற்றங்கள் சரியாக சரியாக ஒரு ஒரு ஆணியாக பிடுங்கிட்டே வர்றார். இப்படி ஒரு மாதம் போனது.
இப்போ அந்த ஆணியில், அந்த தூணில் ஒரு ஆணி கூட இல்லை, எல்லா ஆணியும் பிடுங்கப்பட்டு விட்டது. இப்போ அந்த மாணவன், அந்த சிறுவன் வந்து பார்க்குறான், தூணில் ஒரு ஆணி கூட இல்லை. இப்போ தான் ஆச்சரியம் இருக்கிறது. இப்போ அந்த சிறுவன் அந்த தூணை பார்த்துட்டு அமைதியாக உட்காந்து அழ அழுகிறான். இப்போ அவங்க அப்பா வர்றாரு. அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு, நீ தான் உன்னை திருத்திக்கிட்டியேப்பா, நீ தான் எல்லாத்தையும் சரி செய்துட்ட, அதனால் நான் எல்லா ஆணியும் பிடுங்கிட்டேனே, இப்போ ஏன்பா நீ அழுகிற, ஏன் வருத்தப்படுற அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதுக்கு அந்த சிறுவன் சொன்னான், நான் வந்து தவறு செய்தேன், அப்போ ஆணிகளை அடிச்சிங்க, நான் அதை உணர்ந்து அந்த தவறுகளை ஒன்று ஒன்றா சரி செய்துக்கிட்டேன், அந்த ஆணிகள் எல்லாம் பிடுங்கிட்டீங்க, எல்லாம் சரி. ஆனால் அந்த ஆணி அடித்த தழும்புகள் அந்த மரத்தூணில் அப்படியே தானப்பா இருக்குது, அது எப்பப்பா சரியாகும்னு கேட்டான். அருமை நண்பர்களே, இது அந்த சிறுவன் அந்த சிறுவனுக்காக மட்டும் சொல்லப்பட்ட கதையல்ல, நம் ஒவ்வொருவருக்காகவும் சொல்லப்பட்ட கதை. நாம் செய்கிற நன்மைகள், தீமைகள் இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகிட்டே தான் இருக்குது. நம்ம ஏதோ ஒரு தவறு செய்யலாம், தெரிந்தோ தெரியாமலோ செய்யலாம். அதன் பிறகு அதுக்கு நாம் அதை நாம் சரி செய்து கொள்ளலாம், மன்னிப்பு கேட்கலாம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் நாம் செய்ததுக்கான பதிவு இப்படி தான் இருக்கும். நான் என்ன யோசித்து பார்க்குறேன்னா, இப்படி தான் கர்மா தியரிலாம் உருவாயிருக்கும்னு யோசிக்கிறேன். நீ செய்த நல்லதோ கெட்டதோ அது உனக்கு திரும்பி வரும் அப்படின்னு கர்மா தியரி இதை தான் சொல்லுது. ஊழ்வினைன்னு சொல்கிறார் வள்ளுவர். அப்போது வந்து யோசித்து பாருங்கள், அடுத்தவர்கள் மனதை நாம் காயப்படுத்துகிறோம், அந்த காயம் நமக்கு வெளியில் தெரியல, ஆனால் அது மனதில். அதனால தான் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுங்கிறார் வள்ளுவர். நெருப்பில் சுட்டுட்டா கூட அந்த காயம் ஆறிடும், மருந்து போட போட நாள் பட ஆறிடும். ஆனால் நாக்கால் சுடுவா சுடு சொற்களை, கடுமையான சொற்களை பயன்படுத்தி நாம் அடுத்தவர்களுடைய மனதை காயப்படுத்தி விட்டால் அந்த வடு வந்து ஆறுவதற்கு ரொம்ப கஷ்டம். அது ஆறாதுங்கிறார், வடுவாக மாறிடுங்கிறார் வள்ளுவர். இந்த மரத்தில் அறையப்பட்ட ஆணிகளைப் போல அந்த ஆணியை பிடுங்கிட்டா கூட அந்த வடு அந்த மரத்திலே தங்கிடுது. அதனால்தான் சிறு வயதிலிருந்தே பெற்றோர்கள் பெரியவர்கள் சொல்கிறாங்க, நல்லது செய்யுங்க, தப்பு செய்யாதீங்க, நல்லது செய்யுங்க, தப்பு செய்யாதீங்க, தப்பு செய்யாதீங்க, தப்பு செய்யாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஒன்று, தப்பு செய்தால் செய்யக்கூடாது, தப்பு செஞ்சால் திருத்திக்கலாம். ஆனாலும் கூட அந்த தப்பு வந்து இந்த பிரபஞ்சத்தில் பதிவாயிடுதே, அதுக்கு என்ன செய்ய போகிறோங்கிற அந்த கேள்வி இருக்கிறதே, இது ரொம்ப ஆழமான கேள்வி. அதனால்தான் பிறர் மனம் புண்படும்படியாக நாம் எதையும் சொல்லவும் கூடாது, செய்யவும் கூடாது என்பதுதான் அடிப்படையான விஷயம். யோசித்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.